விழுப்புரம் விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளிக்கூடத்தில் மூன்று வயது சிறுமி, அதாவது மூன்றரை வயது இருக்கும், அதாவது எல்கேஜி படிக்கின்ற கவனக்குறைவால் சாக்கடை டாங்கிக்குள் விழுந்து அவருடைய மரணம் நம் தமிழ்நாட்டை மீண்டும் உலுக்கி இருக்கிறது. எதனால் இந்த கவனக்குறைவு என்பதுதான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். பெஞ்சமின். விழுப்புரம் விக்கிரவாண்டியில் இருக்கும் தனியார் பள்ளிக்கூடத்தில் எல்லோரும் அலட்சியமாக இருந்திருக்கிறீர்களா என்று தெரியவில்லை. மூன்றரை வயது சிறுமி என்ன செய்கிறார் என்று பார்ப்பதற்கு எல்கேஜி படிக்கின்ற பிள்ளைகளை உங்களை நம்பித்தான் விடுகிறார்கள். அந்த கவனக்குறைவு உங்களுக்கு எங்கே சென்றுவிட்டது? இதை பார்க்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆசிரியர்கள் கவனக்குறைவு அதிகமாக இருக்கும் என்றுதானே தனியார் பள்ளிக்கூடத்தில் சிறுமிகளை கொண்டு சேர்க்கிறார்கள். பணங்கள் பார்க்காமல் அவர்களை கொண்டு சேர்த்து படிக்க வைக்கிறார்கள். அங்கேயும் இதே மாதிரி தவறுகள் நடக்கும்போது அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றுதான் தெரியவில்லை. ஆனாலும் இந்த தவறை மறைக்க பார்த்திருக்கிறீர்களே, அதுதானே நிதர்சனமான உண்மையாக இன்னைக்கு நம் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன் மறைக்க பார்க்கிறீர்கள்? ஒரு மணிக்கு இறந்த குழந்தையை மூன்று மணிக்கு தகவல் அனுப்பியதற்கு அதற்கான முழு காரணம் என்ன? மூன்றரை வயது சிறுமி இறந்ததற்கு பல காரணங்கள் இல்லது பள்ளிக்கூட மான பிரச்சனைகள் எல்லாம் வரும் என்று தானே நீங்கள் இதை அத்தனை மறைத்திருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறீர்களா? போலீஸ்கள் உங்களை சும்மா விடுமா என்று எச்சரிக்கின்றது. சில கொஸ்டின்கள் நீங்கள் சொல்லுகின்ற அத்தனை பதிகள் எஃப்ஐஆர் பதிவாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் பள்ளிக்கூட மானங்கள் போகக்கூடாது என்றது பல உண்மைகளை நீங்கள் மறைக்கிறீர்கள். இது பலவிதமாக இப்படி தனியார் பள்ளிக்கூடத்திலையும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை எதிர்க்கின்ற அரசு என்ன செய்கிறது என்று தான் தெரியவில்லை. ஆனால் அரசு அந்த குழந்தைக்கு மூணு லட்சம் நிதி உதவி, இது ஒரு பணமாங்க? இது ஒரு காசு பணமா? ஒரு மூணு லட்சம், ஒரு உயிருக்கு மூணு லட்சமா? கள்ளச்சாராயம் குடித்து இறந்த உங்களுக்கு பத்து லட்சமும் இதற்கு மூணு லட்சமும், இப்படி நம்மளை பல கேள்விகள் தமிழ் மக்களுக்கு கேட்க வைக்கிறது என்பதை எதிர்குரலாக இருக்கிறது இன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு. இதை நன்கு புரிந்து கொண்டு தமிழக அரசு இப்பேற்பட்ட சிறுமிகளின் மரணங்களுக்கு நீங்கள் முழு காரணமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். டேங்கர் டாங்கி வந்து, அதாவது கழிவு நீர் அனுப்புகின்ற அந்த டாங்கிக்குள் இந்த குழந்தை எப்படி விழுந்தது? அது ஒரு அடி உயரத்தில் இருக்கும் அந்த டாங்கிக்குள் இந்த குழந்தை எப்படி ஏறி அங்கே கீழே விழுந்திருக்கும் என்பதை நீங்கள் எச்சரித்துக் கொண்டிருந்திருக்கிறீர்களா? கதை பேசிக் கொண்டிருந்திருக்கிறீர்களா? உங்களின் கவனக்குறைவால் ஒரு உயிர் போயிட்டதே. அந்த சிறுமியின் உயிர், தந்தையின் தாயின் அழுகையின் கண்ணீர் நம் தமிழ்நாட்டு முது முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது. இது இன்றல்ல நேர்த்தல்ல, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது நம் தமிழ்நாட்டில். இதை எப்பொழுது நீங்கள் எச்சரிக்கப் போகிறீர்கள் என்றுதான் புரியவில்லை. மீண்டும் சந்திப்போம். இது போன்ற தகவலை உங்களுக்கு தெரிவிக்கும் வரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.